இன்றைய முக்கிய செய்திகள். ஸ்பெயின் பயணத்தில் 3 பெரிய நிறுவனங்களுடன் ரூபாய் 340 கோடிக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம். மக்களவை தேர்தலுக்கு பிறகு அடுத்தடுத்த வெளிநாட்டு பயணம் திட்டமிடப்படும் என சென்னை திரும்பிய முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்தார். ஊழல் செய்து சொத்து சேர்த்த நீங்க இனி உருப்படியா இளைஞர்களுக்கு செய்யலைன்னு சொன்ன அவங்க உங்களை சும்மா விடமாட்டாங்க என்கிறார் திருவாளர் தமிழர். மக்களவை தேர்தலில் புதுச்சேரி தொகுதியில் பாஜக போட்டி, முதல்வர் ரங்கசாமி உறுதி. மதவாத சக்தி பாண்டிச்சேரியில் வேரூன்ற இந்த ஊழல்வாதி முதல்வர் ரங்கசாமி துணை புரிவது வெட்கக்கேடு என்கிறார் திருவாளர் தமிழர். செந்தில் பாலாஜிக்கு நீதிமன்ற காவலை 19வது முறையாக நீடித்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. செந்தில் பாலாஜி மட்டும் பாஜக கட்சிக்காரராக இருந்தால் நிலைமையே வேறு என்கிறார் திருவாளர் தமிழர். விடுதலை புலிகள் இயக்க தொடர்பு சட்டவிரோத நிதி குறித்து நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளிடம் NIA அதிகாரிகள் விசாரணை, எழுத்து வீடியோ வடிவில் வாக்குமூலம் பதிவு. உண்மையிலேயே இவர்கள் தமிழ் தேசியத்திற்காக பாடுபட்டார்கள் என்றால் தமிழர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் என்கிறார் திருவாளர் தமிழர். ஊட்டி அருகே கட்டுமான பணியின் போது மண்ணில் புதைந்து 6 பெண்கள் உயிரிழப்பு. எல்லா விபத்துக்களிலும் பேரிடர்களிலும் பாதிக்கப்படுவது என்னவோ ஏழைகள் தானே என்கிறார் திருவாளர் தமிழர். பாஜக பெண் நிர்வாகியை தாக்கியதாக வழக்கு, அமர் பிரசாத் ரெட்டிக்கு முன்ஜாமீன். பாஜக கட்சியினருக்கு நம் ஊரில் முன்ஜாமீன் கிடைப்பதில் ஒன்றும் சிரமம் இருக்காது என்றே தோன்றுகிறது என்கிறார் திருவாளர் தமிழர். சென்னையில் பிப்ரவரி 11ஆம் தேதி அண்ணாமலை யாத்திரை, அனுமதி கேட்டு காவல் ஆணையரிடம் பாஜகவினர் மனு. பாஜக தலைவர் அண்ணாமலை இன்னுமா தமிழ்நாட்டில் யாத்திரை போகிறார், மறந்தே போச்சே என்கிறார் திருவாளர் தமிழர். தமிழகத்தில் கூட்டணி கதவு திறந்தே இருக்கிறது, அமித்ஷா அழைப்பு, அதிமுக மறுப்பு. உண்மையிலேயே அதிமுக மறுக்கிற அளவுக்கு அதுக்கு துணிச்சல் வந்து விட்டதா, இல்லை மக்களை ஏமாற்ற நாடகம் நடத்துகிறார்களா என்கிறார் திருவாளர் தமிழர். அனைவரையும் ஒருங்கிணைத்து செயல்படும் ஒற்றுமை இருக்கும் வரை திமுகவை யாராலும் வீழ்த்த முடியாது, தொண்டர்களுக்கு எழுதிய மடலில் முதல்வர் ஸ்டாலின் பெருமிதம். திமுகவினர் ஒற்றுமையாக இருந்து ஊழல் செய்கின்ற வரைக்கும் அதை யாராலும் வீழ்த்த முடியாது என்பது உண்மைதான் என்கிறார் திருவாளர் தமிழர். வழக்கறிஞர்கள் நேர்மையை கடைபிடிக்க வேண்டும், மேகாலயா தலைமை நீதிபதியாகும் எஸ் வைத்தியநாதன் அறிவுரை. நம்ம ஊரில் வழக்கறிஞர்களும் நேர்மையாக இருக்க வேண்டும், நீதிபதிகளும் நேர்மையாக இருக்க வேண்டும் என்றே பொதுமக்கள் எதிர்பார்க்கின்றனர் என்கிறார் திருவாளர் தமிழர்.
வணிக நிறுவனங்களின் பெயர் பலகை தமிழில் மாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும், அமைச்சர் சாமிநாதன் வலியுறுத்தல். மந்திரி வலியுறுத்துவதற்காக இல்லை, நடவடிக்கை எடுக்கத்தான் மந்திரி. தமிழை காப்பாற்ற இந்த மந்திரிகள் ஒன்றும் செய்ய மாட்டார்கள் என்பது தமிழர்களுக்கு நன்றாகவே தெரியும் என்கிறார் திருவாளர் தமிழர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேர் இலங்கையிலிருந்து அகதிகளாக தனுஷ்கோடி வருகை. எம் உறவுகளான தமிழர்கள் இப்படி அகதிகளாக வருவது எங்கள் நெஞ்சத்தில் வலியை ஏற்படுத்துகிறது என்கிறார் திருவாளர் தமிழர். அண்ணா திமுக தலைமையில் மெகா கூட்டணி, பொதுச் செயலாளர் KP Munusamy நம்பிக்கை. பாஜக இல்லாமல் நீங்கள் மெகா கூட்டணி அமைக்க முடியுமா என்று கேட்கப் போகிறார் பாஜக தலைவர் அண்ணாமலை. உத்தரகாண்ட் மாநிலத்தை தொடர்ந்து ராஜஸ்தானில் பொது சிவில் சட்ட மசோதா தாக்கல் ஆகிறது. மதவெறி கொண்டு நாட்டை பிளப்பவர்கள் வேறு என்ன செய்ய போகிறார்கள், இதைத்தான் செய்வார்கள் என்கிறார் திருவாளர் தமிழர். கர்நாடகாவுக்கு உரிய நிதியை ஒதுக்காத மத்திய அரசை கண்டித்து டெல்லியில் முதல்வர் சித்தராமையா தலைமையில் போராட்டம். பாஜக எம்பிக்கள் போட்டி போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு. உத்தரப்பிரதேசத்திற்கென்றால் ஒன்றிய அரசு பெருந்தொகை உடனடியாக ஒதுக்கியிருக்குமே என்கிறார் திருவாளர் தமிழர். உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவுடன் இணைந்து போட்டியிட RLD திட்டம். அரசியல்வாதிகள் எந்த நேரத்தில் எந்த பக்கம் தாவுவார்கள் என்று யாராலும் யூகிக்க முடியாது என்கிறார் திருவாளர் தமிழர். இன்று நாடாளுமன்ற தேர்தல். பாகிஸ்தானில் இரட்டை குண்டு வெடிப்பு, 26 பேர் உயிரிழப்பு, 40 பேர் படுகாயம். மதவெறி கொண்ட எந்த நாட்டிலும் வன்முறை தவிர்க்க முடியாத ஒன்றாகத்தான் இருக்கும் என்கிறார் திருவாளர் தமிழர். தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான முதல் டெஸ்ட் 281 ரன்கள் வித்தியாசத்தில் நியூசிலாந்து அபார வெற்றி. கிரிக்கெட் வெறியர்களுக்கு கொண்டாட்டம் தான் என்கிறார் திருவாளர் தமிழர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.